ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. Illegal expats, civil I D மற்றும் ரெசிடென்சி வயலேஷன் பற்றிய மிகப்பெரிய செய்தி இது. கடந்த சில வாரங்களாகவே குவைத்தில் வந்து கண்காணிப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால் எல்லாருமே கவனமாக இருங்க. உங்களுடைய safety-க்கு வந்து இது ரொம்பவே முக்கியமான தகவல். நம்ம வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோல குவைத் போலீஸ் புதிய விழிப்புணர்வு நடவடிக்கை எடுக்கிறாங்க, அதை பத்தி பார்ப்போம். சிவில் ஐடி வந்து ரொம்பவே முக்கியம். அதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன மாதிரியான பிரச்சனை வரும், சட்டத்துக்கு விரோதமா குவைத் நாட்டுல தங்கி இருக்கிற வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு கடுமையான வார்னிங்ஸ் தராங்க, அது என்னன்னு பார்த்துருவோம். அப்புறம் சிவில் ஐடி அட்ரஸ் அப்டேட் பத்தின big news, company visa problem, அதாவது ஒரு தொழிலாளர் வந்த விசாவும் அவர் வேலை செய்வதற்கான அந்த கம்பெனி இல்லைன்னா ஸ்பான்சர் சட்டப்படியா சரியா இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை வரும், அதுதான் கம்பெனி விசா ப்ராப்ளம்னு சொல்றாங்க. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த கம்பெனி விசா ப்ராப்ளம் மூலமா வெளிநாட்டவருக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கலாம். வெளிநாட்டுல வேலை பார்க்குற தொழிலாளர்கள் சேஃப்டியா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். இது எல்லாத்த பத்தியும் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குவைத் அரசு வந்து தற்போது நாட்டுல பல பகுதிகளில் கடுமையான செக்கிங் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களுடைய குடியிருப்பு காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அங்க இருக்கீங்களா அப்படின்னு செக் பண்றாங்க. அதாவது உங்களுடைய ரெசிடென்சி வந்து எக்ஸ்பைரி ஆயிருச்சா இல்லையான்னு செக் பண்றாங்க. கம்பெனியை விட்டுட்டு ஓடிட்டாங்க அப்படின்னு உங்க மேல புகார் இருந்துச்சுன்னா போலீஸ் வந்து உங்களை தீவிரமா தேடுறாங்க. பார்ட் டைம் இல்லீகலா வேலை செய்யறவங்கள தேடுறாங்க. உங்கள் விசா இல்லைன்னா ஸ்பான்சர் அனுமதி இல்லாம வேற இடத்துல இல்லைன்னா வேற கம்பெனில வேலை செய்யறது, அதுதான் part time illegal job. Fake விசால வந்து வேலைக்கு சேர்ந்தவங்க, அதாவது அரசோட அனுமதி இல்லாம போலியா தயாரிக்கப்பட்ட விசா மூலமா நீங்க வேலைக்கு வந்து சேர்ந்திருந்தீங்கன்னா உங்களையும் அவங்க வந்து விசாரணை பண்ணுவாங்க. இவங்க எல்லாரையும் கண்டுபிடிக்க குவைத் அரசு பெரிய கட்டுப்பாடு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மால், அப்புறம் சூப்பர் மார்க்கெட், அப்புறம் லேபர்ஸ், அதாவது தொழிலாளர்கள் தங்கும் இடம், இது எல்லாத்தையுமே செக் பண்றாங்க. ஒரு தொழிலாளருக்கு சிவில் ஐடி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து குவைத் அரசு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன மாதிரியான பிரச்சனை வரும். இப்போல்லாம் செக்கிங் வந்து நிறைய நடக்கிற காரணத்தினால நீங்கள் எங்கே போனாலும் உங்களுடைய சிவில் ஐடி ஒரிஜினல் இல்லைன்னா காப்பி எடுத்துக்கோங்க, உங்களுடைய பாஸ்போர்ட் காப்பி எடுத்துக்கோங்க, அப்புறம் உங்கள் ஒர்க் பெர்மிட் காப்பி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட சிவில் ஐடி இல்லாமல் இருந்தாலும் பிரச்சனை வரும். அந்த சிவில் ஐடியில் இருக்க அட்ரஸ் வந்து கரெக்டாக இல்லைன்னாலும் பிரச்சனை வரும். சிவில் ஐடி எக்ஸ்பைரி ஆனதை கண்டுபிடிச்சாங்கன்னா அந்த இடத்துலயே உங்களை நாடு கடத்திடுவாங்க. உங்களுடைய மொபைல் ஃபோனில் குவைத் மொபைல் ஐடி ஆப்பில் சிவில் ஐடி காட்டினா கூட போதும். ஆனால் அந்த சிவில் ஐடி வந்து எக்ஸ்பைரி ஆகாமல் இருக்கணும். இல்லீகல் எக்ஸ்பர்ட்ஸுக்கு வந்து கடுமையான வார்னிங்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது சட்டப்படி அனுமதி இல்லாமல் அந்த நாட்டில் தங்கி வேலை செய்பவங்களை தான் இல்லீகல் எக்ஸ்பர்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
குவைத்தோட உள்துறை அமைச்சகம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க குடியிருப்பு விதியை மீறினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைன் போடுவாங்க. ஃபைன் மட்டும் இல்லாம உங்களை நாடு கடத்திடுவாங்க. குவைத் அரசோட அனுமதி இல்லாம வேலை செய்யற வெளிநாட்டவர்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைலாம் வரும்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு அறுநூறு கேடில இருந்து ரெண்டாயிரம் கேடி வரை ஃபைன் போட சான்ஸ் இருக்கு. உங்களுடைய கம்பெனி ஓனர் இல்லைன்னா ஸ்பான்சர் அவங்களுக்கும் ஃபைன் போட்டுருவாங்க. அப்புறம் அவங்கள நாடு கடத்திடுவாங்க. அப்புறம் அவங்க ஐந்து ஆண்டுகள் வரை குவைத் நாட்டுக்கு வர முடியாதபடி அரசு வந்து தடை பண்ணிடுவாங்க. சப்போஸ் நீங்க வேலை பார்க்குற கம்பெனில இருந்து நீங்க ஓடிட்டாலும், ஜாப் சேஞ்ச் வந்து நீங்க இல்லீகலா பண்ணாலும் உங்களுக்கும் இதே தண்டனை தான் கிடைக்கும். Civil I D address update பத்தி பார்ப்போம். குவைத்தில் சிவில் ஐடி அட்ரஸை வந்து ஸ்ட்ரிக்டாக செக் பண்ணுறாங்க. அதாவது சிவில் ஐடியில் கவர்மெண்ட் பதிவு செய்யப்பட்டுள்ள உங்களுடைய வீட்டு முகவரி சரியாக இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறாங்க. நீங்கள் வேறு இடத்துக்கு குடிமாற்றம் பண்ணினாலும் பதினாலு நாளுக்குள்ளேயே நீங்கள் அந்த அட்ரஸ் அப்டேட் வந்து பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் அந்த அட்ரஸ் அப்டேட் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு நூறு கேடி வரைக்கும் ஃபைன் போட்டுருவாங்க. ஃப்யூச்சர் விசா வந்து ரெனியூவல் பண்ணுறதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஃபேமிலி விசா ரெனியூவலை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. உங்களுடைய அட்ரஸ் மிஸ்மேட்சாக இருந்தால், அதாவது நீங்கள் குடியிருக்கிற அட்ரஸும் உங்களுடைய சிவில் ஐடி அட்ரஸும் ஒரே மாதிரி இருக்கணும். இல்லைன்னா போலீஸ் செக் பண்ணும்போது உங்கள் மேலே டவுட் வரும். கம்பெனி விசா ப்ராப்ளம் வந்தால் வெளிநாட்டவருக்கு என்ன மாதிரியான பிரச்சனை வரும் அப்படின்றத பார்க்கலாம். உங்களுடைய ஸ்பான்சர் மூலமாக கிடைச்ச வேலை விசால ஏதாவது சட்ட பிரச்சனை வந்துச்சுன்னா அதை தான் கம்பெனி விசா ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. நீங்கள் வேலை பார்க்குற சில நிறுவனங்களில் சேலரி டிலே பண்ணுறதும், விசா ரெனியூவல் பண்ணாமல் இருக்கிறதும், சிவில் ஐடி அப்ளை பண்ணாமல் இருப்பது போல பல பிரச்சனைகள் வந்து நடக்குது. நீங்கள் கரெக்டாக தான் வேலை பார்ப்பீங்க, ஆனால் கம்பெனி மேலே ஃபால்ட்டுனால உங்களை தான் பனிஷ்மெண்ட் பண்ணுவாங்க. அதனால் தொழிலாளர் தான் ஸ்பான்சரை ஃபோர்ஸ் பண்ணி சிவில் ஐடியை ரெனியூவல் பண்ண சொல்லணும். உங்களுடைய விசா முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் முப்பது நாளைக்கு மேலே அங்கே இருக்காதீங்க. உங்களுடைய விசா எக்ஸ்பைரி ஆன பிறகு முப்பது நாளைக்கு மேலே நீங்கள் அந்த நாட்டில் தங்குனீங்க அப்படின்னா அது சட்ட விரோதம். அப்புறம் ஃபைன் போடுவாங்க, உங்களை நாடு கடத்திடுவாங்க. உங்களுடைய கான்ட்ராக்ட் காப்பியை வந்து சேஃபாக எடுத்து வச்சுக்கோங்க. அனைத்து வெளிநாட்டு தொழிலாளர்களும் கவனிக்க வேண்டிய பாதுகாப்பு குறிப்புகள் பற்றி பார்ப்போம். சோதனை நடக்கும் பகுதிகளுக்கு தேவையில்லாம போகாதீங்க. சிவில் ஐடியை எப்போதுமே உங்க பாக்கெட்ல வச்சுக்கோங்க. பார்ட் டைம் வேலையை சும்மா பேருக்காக கூட நீங்க பண்ணாதீங்க. அப்புறம் வாட்ஸ்அப், டிக்டாக், ஃபேஸ்புக்கில் அனுமதி இல்லாமல் போலி வேலைகள், பெர்மிட் இல்லாமல் கொடுக்கப்படும் பார்ட் டைம் ஜாப் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிருங்க. இது வந்து சட்டப்படி குற்றம். நீங்கள் வேலைக்கு போய் சேருவதற்கு முன்னாடி அந்த நிறுவனத்துக்கு சம்பந்தமான இல்லீகல் பேப்பர், லைசன்ஸ், ரெஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு சின்ன தவறு பண்ணாலும் உங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும். எதனாலனா குவைத் அரசு கடுமையான சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நீங்க பாதுகாப்பாக இருக்க நான் சொல்ற டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.